رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த கிழமை நோன்பு நோற்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள்? இதுக்கான ஆன்சர் வெள்ளிக்கிழமை. பரக்கத்தான இந்த ஜும்ஆ நாளின் முழு நன்மைகளையும் ஒரு 2 நிமிடத்தில் இப்போ ஓத போகிற ஒரு துவாவால் அள்ளிக்கொள்ளலாம். இன்று சரிவர அமல்கள் செய்ய வாய்ப்பு கிடைக்காதவர்கள் இந்த துவாவை ஒரு 3 முறை மனதார ஓதி அல்லாஹ்விடம் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓதிய அதே நொடியில் முழு பரக்கத்தையும் உங்கள் வீட்டிற்கு கொண்டு வரக்கூடிய துவா. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு துவாவை பார்த்தா உங்களுக்கு புரியும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு துவாவை சொல்கிறேன். எப்போ எல்லாம் இதை ஓதலாம், அதனோட பொருள், இதை துவா சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த அல் அஹதுஸ் ஸமத் அல்லஸி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த அல் அஹதுஸ் ஸமத் அல்லஸி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த அல் அஹதுஸ் ஸமத் அல்லஸி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நான் உன்னிடம் கேட்கிறேன், வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நீ தனித்தவன், தேவையற்றவன், எவரையும் பெறவில்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. உனக்கு நிகர் வேறு எவரும் இல்லை. சூரா இஹ்லாஸோட 4 வசனங்களும் இந்த துவாவில் இடம்பெற்றுள்ளது. குர்ஆனின் 1/3 பகுதி சூரா இஹ்லாஸ். அதை 3 முறை ஓதினால் முழு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும். இந்த துவாவில் இந்த வசனங்கள் வந்துள்ளதால் ஒரு 3 முறை நீங்க ஓதினாலே முழு குர்ஆன் முடித்த நன்மை இந்த 2 நொடிகளில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதை நேசித்து மனப்பூர்வமாக ஓதினால் அல்லாஹ்வின் நேசம் கிடைக்கும்.
அல்லாஹ்வின் நேசம் நமக்கு கிடைத்துவிட்டால் நாம் கேட்ட விஷயத்தையும் கேட்காமல் விட்ட நல்லதையும் நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நற்செய்திகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொன்றாக தருவான். இந்த பாக்கியமான நாளில் இந்த துவாவை ஓதுனீங்க, அதற்கான பலனை நிச்சயம் அடைந்து கொள்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். தொழுகை முடிந்து இந்த துவாவை ஓதலாம். ஏதாவது காரியம் ஆக வேண்டியிருந்தா இந்த துவாவை ஓதி துவா செய்யலாம். அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டும், அவனின் நேசம் நமக்கு கிடைக்க வேண்டும் என நினைத்தால் பொருள் உணர்ந்து மனதார சந்தோஷமாக ஓதுங்க. எப்படி இதை ஓதினாலும் இந்த துவா நீங்க எதிர்பார்த்ததை விட சிறந்த பலனை கொடுக்காமல் போகாது. அதனால நம்பிக்கையுடன் ஓதுங்க. அல்லாஹ்வின் அருள் என்றும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த நதியிலிருந்து தங்க புதையல் வெளியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.